பொதுவழியில் ஜனாதிபதி அனுர செய்த வைரல் சம்பவம். தன்னுடைய பொதிகளை சுமந்து கொண்டு தனியாக நடந்து வந்த காட்சி வெளியானது பரபரப்பு காட்சிகள். யாழில் இரு குழுக்களுக்கிடையில் பாரிய மோதல். போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டால் கடும் பரபரப்பு. இரவிரவாக முழு ஊரையும் சுற்றி வளைத்த விசேட அதிரடி படையினர். நடந்தது இதுதான். பெரகராவில் சிங்கள மக்களை வீதியில் விட்டு துரத்திய யானை, தலைதெறிக்க ஓடிய மக்கள். தென்னிலங்கையில் நடந்த பரபரப்பு சம்பவம். பிள்ளையான் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு செல்லும் சில முக்கிய தரவுகள். சகல ஆவணங்களும் கிளறப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள். கிளிநொச்சியில் போலீசாருடன் முரண்பட்ட குடும்பம். சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் வந்துவிட்டு விளக்கம் கோரியதால் ஏற்பட்ட பதற்ற நிலை. மனைவியை வீதியில் வைத்து தாக்கிய நபர், தலையில் கை வைத்தபடி வீதியில் அமர்ந்திருந்த பெண், உரிய பாடம் படிப்பித்த மக்கள். சொகுசு வாகனம் ஒன்றின் உதிரி பாகங்களை சட்டவிரோதமாக கொண்டு வந்து அவற்றை பொருத்தி வாகனமாக்கிய எம்பியின் புதல்வர் கைது. தென்னிலங்கையில் சம்பவம். செம்மணி மனித புதைகுழியில் மீண்டும் இன்று முதல் அகழ்வு. மீண்டும் பரபரப்பாக உள்ள விவகாரம். யுத்தம் நடந்த மண்ணில் புதைகுழிகள் இருக்குமாம். வன்மத்தை கக்குகிறார் கம்மன்பில. கடும் கோபத்தில் தமிழ் மக்கள். சடதியாக கோழி இறைச்சியின் விலையில் ஏற்பட்ட மாற்றம். உடனடி நடவடிக்கைக்கு வலியுறுத்தும் தரப்பு. ஏழு மாதங்களில் அறுபத்தி எட்டு துப்பாக்கிச் சூடுகள். காரணம் இதுதான். அம்பலப்படுத்தும் அமைச்சர் ஆனந்த விஜயபால. அடுத்தடுத்து வெளியாகும் பிரதமரின் அதிரடி அறிவிப்புகள். நிகழவுள்ள பாரிய மாற்றம். பட்டதாரிகள் தான் இனி ஆசிரியர்கள். மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான் கதவு திறப்பு. மலையகத்தின் பெரும் பகுதிகள் ஆபத்தில். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய பயண பொதிகளை தானே தூக்கிச் செல்லும் வீடியோ காட்சிகள் வெளியாகி வைரலாகியுள்ளது. ஜனாதிபதியாக பதவியேற்ற பின் அரசியல் நடைமுறைகளில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தியதோடு முன்னைய ஜனாதிபதி பதவியில் இருந்தவர்களை விட தன்னுடைய ஜனாதிபதி வாழ்க்கை முறையில் பாரிய மாற்றங்களை நிகழ்த்தி எளிமையான வாழ்க்கை முறையை பதிவு செய்திருக்கிறார். இந்நிலையில் தன்னுடைய பொதிகளை தானே சுமந்து செல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வட்டுக்கோட்டை பகுதியில் வாழ்வட்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலின் காரணமாக கடும் பதற்றமான சூழல் நேற்று மாலை ஏற்பட்டது. சம்பவத்தை கட்டுப்படுத்த வந்த போலீசார் மீது ஒரு தரப்பினர் கல்லறிந்ததன் காரணமாக அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்ததோடு இருவரை கைது செய்தனர். எனினும் இரு குழுவினர் தாக்குதலில் ஈடுபட்ட நிலையில் ஒரு சாராரை மட்டும் போலீசார் எப்படி கைது செய்யலாம் என கேட்டு பொதுமக்கள் முரண்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை மூலா பகுதியில் இடம்பெற்ற குழுமோதலை தொடர்ந்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவத்தினர் களமிறக்கப்பட்டனர். வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் நேற்றைய தினம் தனிநபர்களிடையே தாக்குதல் இடம்பெற்றது. தாக்குதல் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டது. முறைப்பாடு வழங்கப்பட்ட பின்னர் இரண்டு தனிநபர்களது ஊரவர்களும் இணைந்து தாக்குதலில் ஈடுபட்டனர். இதன்போது ஒரு மோட்டார் சைக்கிள் தீ வைத்து எரிக்கப்பட்டதோடு ஒரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த வட்டுக்கோட்டை போலீசார் நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்த போதும் போலீசார் மீது கல்வீச்சு தாக்குதல் இடம்பெற்றது. இதனால் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். அதையடுத்து ஒரே குழுவைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். மூளாயில் இடம்பெற்ற குழுமோதல் மீண்டும் இடம்பெறலாம் என்பதால் அங்கு போலீஸ் விசேட அதிரடிப்படை இராணுவத்தினர் பாதுகாப்புடன் களமிறக்கப்பட்டனர். தனிநபர்களின் மோதல் வலுப்பெற இரண்டு ஊர்களுக்கிடையே இடம்பெற்ற தாக்குதலால் அச்சத்திலிருந்த மக்கள் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இராணுவத்தினர் திடீரென்று களமிறக்கப்பட்டதால் பதற்ற நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேகாலை ருவன்வெலவில் நடைபெற்ற எஸ்எல ஊர்வலத்தில் யானை ஒன்று மதம் பிடித்ததில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. இந்த ஊர்வலம் ஜடன்வல ஸ்ரீ விஷ்ணு கோயிலின் எசல பெரகரா என்று அழைக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் ஊர்வலம் சிறிது நேரம் தடைப்பட்டதோடு அங்கிருந்த மக்களை யானை துரத்தியுள்ளது. இந்நிலையில் சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தொடர்பான சில விடயங்கள் விரைவில் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இது குறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர் ஆனந்த விஜயபால, ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல்கள் குறித்து பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் முற்கூட்டியே அறிந்திருந்தார் என்ற விடயத்தை தான் அண்மையில் நாடாளுமன்றத்தில் உரையில் குறிப்பிட்டிருந்தேன். அதற்கமைய நீதிமன்றத்துக்கு கண்டறியப்பட்ட விடயங்களை முன்வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தில் குறிப்பாக இது தொடர்பான விடயங்கள் பேசப்படுகின்றன. நீதிமன்றத்தில் அவற்றை முன்வைத்த பின்னர் நீதிமன்றம் மற்றும் சட்டமாதிபரின் ஆலோசனைக்கமைய மேலதிக விசாரணை முன்னெடுக்கப்படும். பிள்ளையானிடம் தொடர்ந்து விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வரும் அதே சமயம் ஏற்கனவே விசாரணைகளில் வெளிவந்த அல்லது கண்டறியப்பட்ட விடயங்களை நீதிமன்றத்துக்கு முன்வைக்க வேண்டியிருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெறும் நிலையில் விசாரணைகளில் கண்டறியப்பட்ட சில விடயங்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்த முடியாது என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். கிளிநொச்சி இப்பகுதியில் சாரதி அனுமதி பத்திரமின்றி வண்டியை செலுத்தி வந்த நபரை கைது செய்ய போலீசார் வந்ததால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. தன்னுடைய தந்தை மீது கை வைக்க வேண்டாம் என்று கூறி மகனும் போலீசாருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டார். சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் ஒருவர் வண்டியை செலுத்தினால் அவரை போலீசார் தடுத்து நிறுத்தி வண்டியை தங்கள் பாதுகாப்பின் கீழ் கொண்டு வந்து குறித்த சாரதியை சட்டத்தின் முன் நிறுத்துவதே காவலர்களின் கடமை. அதை விடுத்து கைகலப்பில் ஈடுபடுவது அல்லது சாரதியை தாக்குவது என்பது குற்றச்செயல் என குற்றம் சாட்டப்பட்ட தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அப்பா போங்க, நான் வரேன். பிரச்சனை வேணாம் சார், பிரச்சனை வேணாம் சார், பிரச்சனை வேணாம்னு சொல்றேன். நான் பாக்குறேன்.
கடவத்தை பகுதியில் நபரொருவர் தன்னுடைய மனைவியை வீதியில் வைத்து அடித்து துன்புறுத்தும் வகையிலான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றது. இதனை அவதானித்த சிலர் தாக்குதலை தடுக்கச் சென்றபோது அங்கு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான பெண் சரிந்து கீழே விழுந்த நிலையில் அங்கு கூடியிருந்தோரிடம் தன்னை தாக்கியது கணவர் என்றும் அவர் தன்னுடைய வயிற்றில் கடுமையாக தாக்கியதால் தான் சரிந்து விழுந்ததாகவும் வீதி முழுவதும் தன்னை அடித்து துன்புறுத்தி இழுத்து வந்ததாக தெரிவித்தார். சம்பவ இடத்தில் அதிகளவான பொதுமக்கள் ஒன்று கூடிய பிறகு குறித்த நபர் இது தன்னுடைய மனைவி என்றும் தான் பொலனறுவையில் வசிப்பதாக குறிப்பிட்டார். இதையடுத்து தன்னுடைய மனைவியின் முகத்தில் தண்ணீர் தெளித்து அரவணைத்து அருகில் அமர்த்திக் கொண்டார். எனினும் அருகில் இருந்தவரை குறித்த நபர் கடுமையாக வசை பாடினார். அதன் பின்னர் அங்கு வந்த போலீசார் குறித்த நபரை கடுமையாக எச்சரித்ததோடு அவசர ஆம்புலன்ஸ் சேவைக்கு அறிவித்து பெண்ணை வைத்தியசாலைக்கு அனுப்பினர். மேலும் தன்னுடைய மனைவியை தாக்கிய நபரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுத்தனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகேவின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். மத்துக்கம பகுதியில் வைத்து பாணந்துறை வலான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவால் அவர் கைது செய்யப்பட்டார். சட்டவிரோதமாக ஒருங்கிணைக்கப்பட்ட வாகனம் தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இடைநிறுத்தப்பட்ட யாழ் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று மீள ஆரம்பிக்கப்பட உள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளின் போது மனித எலும்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய கடந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. அந்த பகுதியில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மே மாதம் பதினேழாம் தேதி அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பின்னர் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அகழ்வு பணிகள் மீள ஆரம்பமாகி ஜூன் ஏழாம் தேதியோடு முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்தன. மொத்தம் ஒன்பது நாட்கள் இடம்பெற்ற செம்மணி மனித புதைகுழியின் முதலாம் கட்ட அகழ்வு பணியில் பத்தொன்பது எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. மேலும் பாடசாலை புத்தகப்பை, சிறுமிகளின் ஆடைகள், பாதணிகள், காற்சங்கிலிகள், சிறிய பிளாஸ்டிக் வளையல்கள், பிளாஸ்டிக் பூமாலை உட்பட பல்வேறு சான்று பொருட்கள் மீட்கப்பட்டன. இந்நிலையில் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று காலை ஆரம்பிக்கப்பட உள்ளன. யுத்தம் நடந்த மண்ணில் எங்கு தோண்டினாலும் மனித புதைகுழியில் இருக்கத்தான் செய்யும். செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணி மேற்கொள்வது தேவையற்றது என பிவித்துறைக்கல உரிமையின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயகம்மன்பில தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கருத்துரைத்த பொழுது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கு யுத்தம் நடந்த மண், இந்த மண்ணில் எங்கு தோண்டினாலும் மனித புதைகுழியில் இருக்கத்தான் செய்யும். யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் பலர் மண்ணுக்குள் தாம் புதைக்கப்பட்டார்கள். எனவே அந்த புதைகுழிகள் யுத்தத்தின் பின்னர் வெளிக்கிளம்பும் போது பலரும் வெவ்வேறு விதமாக கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். செம்மணியில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியை பெருமளவு நிதியை வீண்விரயம் செய்த அரசு அகழ்கிறது. இது தேவையற்ற விடயம். அந்த எலும்பு கூடுகள் மீட்கப்படுவோர் உண்மையில் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் யுத்தத்தில் மூன்று இனத்தவர்களும் உயிரிழந்தார்கள். எனவே செம்மணி மனித புதைகுழியை தோண்டுவது மீண்டும் இன வன்முறைக்கு வழிவகுக்கும் என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார்.
நாட்டில் கோழி இறைச்சியின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதன்படி ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சி ஆயிரத்தி முன்னூறு ரூபாவை விட அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறது. விலை உயர்வு குறித்து இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர கருத்து தெரிவிக்கையில் வார இறுதியில் இறைச்சியின் விலை ஓரளவு அதிகரித்துள்ளதை உறுதி செய்துள்ளார். கோழி இறைச்சி விற்பனை செய்யப்படும் வர்த்தக நிலையங்களில் ஆயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி இருநூறு என பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நிர்ணயிக்கப்பட்ட விலையில் தற்பொழுது கோழி இறைச்சி விற்பனை செய்யப்படுவது இல்லை. எனவே கோழி இறைச்சிக்குரிய விலையை நிர்ணயித்து விற்பனை செய்வதோடு விலையை குறைக்குமாறு நுகர்வோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தெற்கில் பாதாள குழுக்களுக்கிடையிலான மோதல்களே தொடர்ச்சியான துப்பாக்கி பிரிவுகளுக்கு அடிப்படை காரணமாக அமைகிறது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டினார். உள்நாட்டில் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக விசேட அதிரடிப்படையினரின் பங்கேற்புடன் தேடுதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதோடு வெளிநாடுகளில் உள்ள பாதாள குழுவினரை கைது செய்ய ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக நடைபெறும் துப்பாக்கி பிரிவுகளால் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பில் காணப்படும் கரிசனைகள் தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருக்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய அதிரடி அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் தென் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்துவதற்கான நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் ஆசிரியராக நியமிக்கப்படுவோர் கட்டாயம் ஆசிரியர் பயிற்சி பெற வேண்டும் என்றும் அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருப்பது கட்டாயமானது என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப கல்வி நிர்வாகத்திற்கு தேவையான மாற்றங்களை செயற்படுத்த ஒரு கல்வி பேரவையை நிறுவுவதற்கு தாம் முன்மொழிந்துள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக பரீட்சை நடைமுறை, வகுப்பறையில் மாணவர்களின் எண்ணிக்கை, பாடத்திட்டங்களில் மாற்றம் என புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பல அறிவிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்த மாற்றங்களை பலர் ஆதரிக்கும் அதேவேளை எதிர்ப்புகளும் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேல் கொத்மலையின் நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழையை கருத்தில் கொண்டு மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று அதிகாலை முதல் இந்த வான்கதவை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. மேற்கொத்மலையில் நீரேந்து பகுதிகளில் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருவதால் நீர்த்தேக்கத்தின் மற்றைய வான்கதவுகள் தானாகவே திறக்கும் என்பதால் நீர்த்தேக்க அணையின் கீழ்ப்பகுதியில் உள்ள கொத்மலை ஓயாவின் இருபுறமும் வசிப்பவர்கள் விழிப்புடன் இருக்குமாறு அந்த பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. அந்த பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழையால் செயின் கிளையார் மற்றும் டெவோன் நீர்வீழ்ச்சிகளின் நீரின் அளவு அதிகரித்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவெளியில் ஜனாதிபதி அனுர செய்த வைரல் சம்பவம். தன்னுடைய பொதிகளை சுமந்து கொண்டு தனியாக நடந்து வந்த காட்சி வெளியானது பரபரப்பு காட்சிகள்.
யாழில் இரு குழுக்களுக்கிடையில் பாரிய மோதல், போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டால் கடும் பரபரப்பு. இரவிரவாக முழு ஊரையும் சுற்றி வளைத்த விசேட அதிரடி படையினர். நடந்தது இதுதான். பெரகராவில் சிங்கள மக்களை வீதியில் விட்டு துரத்திய யானை, தலைதெறிக்க ஓடிய மக்கள். தென்னிலங்கையில் நடந்த பரபரப்பு சம்பவம். பிள்ளையான் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு செல்லும் சில முக்கிய தரவுகள், சகல ஆவணங்களும் கிளறப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள். கிளிநொச்சியில் போலீசாருடன் முரண்பட்ட குடும்பம், சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் வந்துவிட்டு விளக்கம் கோரியதால் ஏற்பட்ட பதற்ற நிலை. மனைவியை வீதியில் வைத்து தாக்கிய நபர், தலையில் கை வைத்தபடி வீதியில் அமர்ந்திருந்த பெண், உரிய பாடம் படிப்பித்த மக்கள். சொகுசு வாகனம் ஒன்றின் உதிரி பாகங்களை சட்டவிரோதமாக கொண்டு வந்து அவற்றை பொருத்தி வாகனமாக்கிய எம்பியின் புதல்வர் கைது. தென்னிலங்கையில் சம்பவம். செம்மணி மனித புதைகுழியில் மீண்டும் இன்று முதல் அகழ்வு, மீண்டும் பரபரப்பாக உள்ள விவகாரம். யுத்தம் நடந்த மண்ணில் புதைகுழிகள் இருக்குமாம், வன்மத்தை கக்குகிறார் கம்மன்பில. கடும் கோபத்தில் தமிழ் மக்கள். சடதியாக கோழி இறைச்சியின் விலையில் ஏற்பட்ட மாற்றம், உடனடி நடவடிக்கைக்கு வலியுறுத்தும் தரப்பு. ஏழு மாதங்களில் அறுபத்தி எட்டு துப்பாக்கிச் சூடுகள், காரணம் இதுதான், அம்பலப்படுத்தும் அமைச்சர் ஆனந்த விஜயபால. அடுத்தடுத்து வெளியாகும் பிரதமரின் அதிரடி அறிவிப்புகள், நிகழவுள்ள பாரிய மாற்றம், பட்டதாரிகள் தான் இனி ஆசிரியர்கள். மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான் கதவு திறப்பு, மலையகத்தின் பெரும் பகுதிகள் ஆபத்தில்.